சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவில் செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகும் சரி, ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுதும் சரி, சின்னம்மா அப்படின்ற போற்றப்பட்ட சசிகலா அவர்கள் தற்பொழுது அரசியல்ல எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க அனைவருக்குமே தெரியும். ஆனால் சசிகலா அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு எதிராக ஒரு புதிய கட்சியை தொடங்க உள்ளதாக தற்பொழுது வந்து தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கு. அதை எப்போ தொடங்க போறாங்க, அதனால வந்து அதிமுகவிற்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும், அது மட்டும் இல்லாமல் சசிகலா யார் கூட்டணியில செல்ல போகிறாங்க அப்படின்றத ஏ டு Z நம்ம சேனல்ல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அடுத்த கட்டமாக தலைமை ஏற்க வேண்டிய விஷயம் வந்தது. அப்போ சசிகலா அவர்களுக்கு தான் தலைமை பொறுப்பு கிடைத்தது. அதுக்கப்புறம் சசிகலா அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டியதுனால பார்த்தீங்கன்னா எடப்பாடியிடம் அதை ஒப்படைத்து விட்டு சென்றார்கள். அதாவது செங்கோட்டையனை எதிர்பார்த்தார்கள், அதுக்கப்புறம் ஓபிஎஸ்ஐ எதிர்பார்த்தார்கள், இவர்களெல்லாம் முன் வரவில்லை. அப்புறமா வந்து எடப்பாடி முன் வந்து அந்த பதவியை எப்படி பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்குமே தெரியும். சசிகலா அவருடைய இரு கால்களில் விழுந்து அந்த பதவியை பெற்றார், அது வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு சூழ்நிலை அதுக்கு பிறகு வந்து எடப்பாடி பழனிசாமி சிறப்பாக அதிமுக தலைமையை வந்து எடுத்து சென்றார் அப்படின்னே சொல்லலாம். இதனால பார்த்தீங்கன்னா அதிமுகவில் அந்த பொதுக்குழுவை பார்த்தீங்கன்னா சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உட்பட கிட்டத்தட்ட இருபத்தைந்திற்கும் மேற்பட்டவர்களை பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கியிருந்தார். அது உங்க அனைவருக்குமே தெரியும். இப்போ சசிகலா அவர்கள் வந்து கட்சி உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக கட்சி இருக்கு. ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தனித்து விடப்பட்டிருக்கிறார். ஒரு பக்கம் அரசியல் அனாதை அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் அதிமுக கூட்டணியில், அதாவது என்டிஏ கூட்டணியில் அதிமுகவுடன் கைகோர்த்து இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் ஒரு கருவியாக தான் பயன்படுகிறார் அப்படின்ற தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலை தற்பொழுது சசிகலா அவர்கள் எப்படியாவது அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா உறுதியாக இருந்துட்டு வந்தாங்க. தேர்தலுக்குள் அதிமுகவை ஒன்றிணைத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதற்கான ஒரு காரியமும் பார்த்தீங்கன்னா நடந்த மாதிரி தெரியல. அதனால பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்களே டைரக்டா களத்துல இறங்கி ஒரு புதிய கட்சியை தொடங்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றுதான் அமமுக அப்படின்ற ஒரு கட்சியை டிடிவி தினகரன் தொடங்கியிருந்தார். அதே போல இப்போ சசிகலா அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இரவு இறுதிக்குள் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கட்சி தொடங்க உள்ளதாகவும் அந்த புதிய கட்சிக்கு என்ன பெயரோ அதை வைக்க உள்ளதாக தற்பொழுது வந்து தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி யாருடன் கூட்டணி வகுக்க போகிறார்கள் அப்படின்ற முடிவுக்கும் பார்த்தீங்கன்னா வர உள்ளதாக தற்பொழுது வந்து தகவலானது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இதனால அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்று அமமுக வந்து கட்சியை தொடங்கி டிடிவி தினகரன் தற்பொழுது சிறப்பாக செயல்பட்டிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய வாக்குகளை உடைத்து கொண்டிருக்கிறார். இப்போ நம்ம சசிகலா அவர்களும் அதே செய்தார்கள் என்றால் அதிமுக வாக்குகள் சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே இந்த உட்கட்சி விவகாரம் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையானது போயிட்டு இருக்கு. அதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றுதான் டிடிவி தினகரனை அதிமுக கட்சியில சேர்த்தார். அதனால பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் நடந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போல அரசியல் சார்ந்த அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.